He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையே அகமதாபாத்தில் நடந்த மூணாவது ஒருநாள் போட்டியில் இந்தியா 142 ரன்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்று தொடர 3-0 அப்படின்னு கைப்பற்றி இங்கிலாந்தை ஒயிட் வாஷ் பண்ணி அனுப்பியிருக்கிறாங்க. இப்போ இந்த போட்டியில் இந்தியாவுடைய பிரின்ஸ் அப்படின்னு அழைக்கப்படுற சுப்மான் கில் வந்து செஞ்சுரி அடிச்சிருக்கிறாப்புல. இந்த செஞ்சுரியின் மூலம் ஒரு உலக சாதனை உட்பட 5 மெகா சாதனைகளை இந்த போட்டியில் பண்ணியிருக்காப்புல. அதை நம்ம ஒவ்வொன்றா பார்ப்போம். அதுக்கு முன்னாடி போட்டியை பற்றி பேசணும் அப்படின்னா, டாஸ் வின் பண்ண இங்கிலாந்து ஃபீல்டிங்கை சூஸ் பண்ணாங்க. இதை தொடர்ந்து பேட்டிங் இறங்கின இந்தியாவுக்கு ரோஹித் சர்மா வந்த உடனே அவுட் ஆக கோலியும் சுப்மான் கில்லும் ஒரு சூப்பரான பார்ட்னர்ஷிப் போட்டு 114 ரன்கள் பார்ட்னர்ஷிப் போடுறாங்க. விராட் கோலி ஒரு 50 அடித்து அவுட் ஆகுறாப்புல. அதன் பிறகு இறங்கின ஸ்ரேயஸ் ஐயர் ஒரு 78 ரன்களை அடித்து அவுட் ஆகுறாப்புல. அந்த பார்ட்னர்ஷிப்பும் 100 ரன்களுக்கு மேலே போகுது. யார்? சுப்மான் கில்லும் ஸ்ரேயஸ் ஐயர் பார்ட்னர்ஷிப்பும் 100க்கு மேலே போகுது. அதுக்கு பிறகு கடைசியில் இறங்கின KL ராகுல் ஒரு 40 ரன்கள் அடிக்கிறாப்புல. சுப்மான் கில் 112 ரன்கள் அடித்து அவுட் ஆகுறாப்புல. இந்த 4 பேரோட சிறப்பான ஆட்டத்தால் இந்தியா 356 அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஸ்கோரை குவிக்கிறாங்க. இதை தொடர்ந்து 357 அடித்தா வெற்றி பெறலாம் அப்படின்னு இறங்கின இங்கிலாந்துக்கு ஆரம்பம் ஓரளவு நல்லா இருந்தது. யார்? பென் டக்கட்டும் சால்ட்டும் ஓரளவு நல்லா துவங்கினாங்க. ஆனால் அடுத்தடுத்து இறங்கின பிளேயர்கள் வந்து பெரிய ஸ்கோர் யாரும் அடிக்காதனால 212 ரன்கள்லேயே ஆல் அவுட் ஆகி கிட்டத்தட்ட 142 ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவிடுறாங்க. இப்போ இந்த போட்டியில தான் இந்தியாவுடைய பிரின்ஸ் அப்படின்னு அழைக்கப்படுற சுப்மான் கில் சமீப காலங்களில் T20 டெஸ்ட்லாம் ஓரங்கட்டப்பட்டாப்புல, சரியாக ஆடலை அப்படின்ட்டு. ஒரு நாள் போட்டியிலையும் பேர் ரிமார்க் ஆகி தான் இருந்துச்சு. கடைசியாக ஸ்ரீலங்காவுக்கு எதிர் நடந்த ஒரு நாள் போட்டியிலையும் சரியாக ஆடலை. அதனால் இந்த ஒரு நாள் தொடர் வந்து அவருக்கு வந்து ஒரு சோதனை களம் மாதிரி இருந்தது. ஆனால் மனுஷன் ரொம்ப சிறப்பாக கிடைச்ச வாய்ப்பை தரமாக பயன்படுத்தி நான் இந்தியாவுடைய பிரின்ஸ் தான் அப்படிங்கிறத மறுபடியும் ப்ரூவ் பண்ணிட்டான். முதல் 2 ஒரு நாள் போட்டியிலையும் 50, 2 50, மூணாவது ஒரு நாள் போட்டியில் செஞ்சுரி அடித்து மனுஷன் அதகலப்படுத்தியிருக்கான் அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ இந்த போட்டியை பொறுத்த வரைக்கும் இது வந்து 50வது இன்னிங்ஸ். ஒரு நாள் போட்டியில் சுப்மான் கில்லுக்கு 50வது இன்னிங்ஸ். இந்த 50வது இன்னிங்ஸில் செஞ்சுரி அடிச்சிருக்காப்புல. இது வரைக்கும் 50வது இன்னிங்ஸில் இந்திய அளவில் யாருமே செஞ்சுரி அடித்ததில்லை. அந்த சாதனையை சுப்மான் கில் பண்ணியிருக்காப்புல. இது முதல் சாதனை. ரெண்டாவது சாதனை என்னன்னா, இதுதான் உலக சாதனையாக பதிவாயிருக்குது. என்ன அப்படின்னா, 50 இன்னிங்ஸில் அதிக ரன்களை அடித்த பிளேயர் அப்படிங்கிற ஒரு சாதனையை பண்ணியிருக்காப்புல. சர்வதேச cricket டில் ஒரு நாள் போட்டிகளில் ஃபஸ்ட்டு இடத்துல இருந்தது யாருன்னு பார்த்தா ஆசிம் அம்லா 2478 ரன்களை அடித்து முதல் இடத்துல இருந்தாப்புல. ரெண்டாவது இடத்துல இன்சமாம் உல்ஹக் வந்து 2378 ரன்களை அடித்து ரெண்டாவது இடத்துல இருந்தாப்புல. இந்த ரெண்டு பேர்த்தையும் பிரேக் பண்ணி 50 இன்னிங்ஸில் 2503 ரன்களை அடித்து முதல் இடத்தை பிடிச்சி ஒரு வேர்ல்டு ரெக்கார்டை சுப்மான் கில் பண்ணியிருக்காப்புல. உண்மையாகவே இது இந்தியர்கள் வந்து பெருமைப்படக்கூடிய விஷயமா இது இருக்குது. மூணாவது சாதனை என்ன அப்படின்னா, இந்த 50 இன்னிங்ஸில் இந்திய அளவில் 7 செஞ்சுரி அடிச்சிருக்கிறாப்புல. 50 இன்னிங்ஸில் இந்திய அளவில் யாரும் 7 செஞ்சுரி அடித்ததே இல்லை. ஏற்கனவே ஷிகர் தவான் 54 இன்னிங்ஸில் 7 செஞ்சுரி அடித்தது தான் ரெக்கார்டாக இருந்தது. அதை 50 இன்னிங்ஸ்லேயே 7 செஞ்சுரி அடித்து அதை பிரேக் பண்ணியிருக்காப்புல. இது மூணாவது சாதனையாக பதிவாயிருக்குது. நாலாவது சாதனை என்ன அப்படின்னா, 2500 ரன்களை மிக விரைவாக கடந்த இந்தியர், மிக விரைவாக கடந்த ஒரு கிரிக்கெட்டர், வேர்ல்டு அளவில் ஒரு கிரிக்கெட்டருங்கிற சாதனையும் படைச்சிருக்காப்புல. 50 இன்னிங்ஸில் 2505 ரன்கள். அடுத்தடுத்த இடங்களை ஆசிம் அம்லா, இன்சமாம் உல்ஹக் இவங்கெல்லாம் இருக்காங்க. கடைசி சாதனை, அஞ்சாவது சாதனை என்ன அப்படின்னா, ஒரே கிரவுண்டில் 3 வகை ஃபார்மேட்லையும் T20, test, ஒரு நாள் 3 வகை ஃபார்மேட்லையும் ஒரே கிரவுண்டில் செஞ்சுரி அடித்த பிளேயர் அப்படிங்கிற லிஸ்ட்டில் ஜாயின் பண்ணியிருக்காப்புல. ஏற்கனவே அந்த லிஸ்ட்டில் 4 பேர் இருக்கிறாங்க. யார் யார் அப்படின்னா, டூ பிளஸிஸ் ஜோகன்ஸ்பர்க்லையும், குயின்டன் டீகாக் செஞ்சுரியன்லையும், டேவிட் வார்னர் வந்து அடிலையிலையும், பாபர் அசாம் கராச்சிலையும், இந்த 4 கிரவுண்ட்லையும் இவங்க 4 பேரும் 3 ஃபார்மேட்லையும் செஞ்சுரி அடித்து ஒரு ரெக்கார்டை வச்சிருக்கிறாங்க. இப்போ நம்ம இந்தியாவுடைய பிரின்ஸ் அகமதாபாத்தில் ஏற்கனவே T20 டெஸ்ட்டில் செஞ்சுரி அடிச்சிருக்காப்புல. இப்போ ஒரு நாள் போட்டியிலையும் செஞ்சுரி அடித்ததன் மூலம் ஒரே கிரவுண்டில் 3 வகை ஃபார்மேட்லையும் செஞ்சுரி அடித்தவர் அப்படிங்கிற லிஸ்ட்டில் ஜாயின் பண்ணி இந்த சாதனை லிஸ்ட்டில் இடம் பிடிச்சிருக்காப்புல. இது அஞ்சாவது சாதனையாக பதிவாயிருக்குது. இந்த மாதிரி பல சிறப்புகளோட இந்த மூணாவது ஒரு நாள் போட்டி முடிவுக்கு வந்திருக்குது. இதுக்கடுத்து சாம்பியன்ஸ் டிராஃபி எதிர்நோக்கி இந்திய வீரர்கள் இருக்கிறாங்க. அதுலேயும் இதே ஃபார்மில் போய் சாம்பியன்ஸ் டிராஃபியை தூக்குவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் இந்திய ரசிகர்கள் இருக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.